ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மேசராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மேசராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி ஜனவரி மாத கிரக பயிற்சிகள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி 5ஆம் தேதி வந்து விருச்சிகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசுக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது விருச்சிகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசுக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி வந்து சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசில் இருக்கிற சூரியன் வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியில் தான் இருக்கிறார். அவர் வக்கரகதியில் இருக்கிறார், ரிவேர்ஸில் போயிட்டு இருக்கிறார். ரிவேர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 22ஆம் தேதி வந்து அவர் மிதுனத்துக்கு வந்து போயிடுவார். அதுக்கப்புறம் ஜனவரி 25 புதன் வந்து மகரத்துக்கு வந்து மறுபடியும் வந்து பயிற்சி ஆகிறார். ரொம்ப வேகமாக போகக்கூடிய கிரகம் வந்து புதன். அதுக்கப்புறம் ஜனவரி 29 சுக்கிரன் வந்து மீனராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். கும்பத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து மீனராசிக்கு போய் உச்சபலம் வந்து அடைவார். இதுதான் ஜனவரி மாத கிரக பயிற்சிகள். இப்போ உங்கள் ஜென்ம ராசியை வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவ கிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான் தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால உடம்புல கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், ஒரு மந்தமான நிலையில் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், போட்டி பொறாமைகள், கந்திஷ்டி கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து இருக்கும். ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் பார்க்கும்போது அந்த பலனை கொடுப்பார். உணவு விஷயத்தில் வந்து கொஞ்சம் கரெக்டான உணவுகளை பார்த்து எடுத்துக்குங்க. இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்குங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. சனி பகவான் வந்து சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட இணைஞ்சு பார்க்கறதுனால பெரிய அளவு வந்து பாதிப்புகள் வந்து இல்லை. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அவரும் வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். வக்கரகதியில் வந்து ராசி அதிபதி வந்து சஞ்சாரம் செய்யும்போது பிடிவாத குணம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாற்றவே முடியாது. ஏன்னா அந்த கிரகம் வக்கரமாகும்போது அந்த பலனை வந்து அது கொடுக்கும். அதுவும் வந்து உங்கள் ராசியாதிபதியும் சந்திரனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கிறாங்க. 1ஆம் வீடும் 4ஆம் வீடும் வந்து ஆக்டிவேட்டில் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் தான் வந்து நடக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும்.
ஜனவரி 22ஆம் தேதி வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து மிதுனத்துக்கு வந்து போயிடுவார் வக்கரகதியில். அப்போ மூன்றாம் வீடு வந்து ஆக்டிவேட் ஆகும். பயணங்களை குறிக்கிறது, இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசியில் உங்கள் ராசி அதிபதி போகும்போது அந்த வீட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். அப்போ வந்து பயணங்கள் ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஒரு இடத்துல வந்து நிலையாக உங்களால் உட்கார முடியாது, அலைச்சல்கள் வந்து ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது தான் வந்து மூன்றாம் இடம். அப்போ எதையுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது சூரியன் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து பார்ப்பார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சூரியனுடைய பார்வை விழுகும்போது மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது தான் வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், குடும்பஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உங்களுடைய பேச்சின் மூலிமா கிடைக்கக்கூடிய வருமானங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பாக்கியாதிபதி வந்து குடும்பஸ்தானத்துக்கு வர்றது வந்து நல்ல ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல அமர்றது வந்து ஒரு நல்ல அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா தனாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. ஏன்னா ரெண்டாம் வீடும் 11ஆம் வீடும் வந்து சம்மந்தப்படுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா தனஸ்தானத்தில் வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதில் உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. சுக்கிரன் வந்து கலஸ்தரகாரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து குடும்பாதிபதி ஏழாம் அதிபதி, அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறதுனால குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. மேசராசிக்காரங்களுக்கு திருமண அமைப்பு இல்லாதவர்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வாழ்க்கை துணை வந்து குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சுக்கிரனே வந்து ஏழாம் அதிபதியாக இருந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனைவி மூலிமா வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து வருமானங்கள் வந்து கிடைக்கிறது. மனைவி வந்து வேலைக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு பொருளாதாரம் கிடைக்கிறது, ஆதாயம் கிடைக்கிறது. சுப பலன்கள் வந்து நிறையா வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு எதிரி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 8ல் வந்து மறையிறது ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அந்த புதன் வந்து 8ல் மறைஞ்சாலுமே தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். ஆறாம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போய் தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது கடன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு சிலர் வந்து பேங்க்கில் வந்து ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து பெறுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான்.
ஐந்தாம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடம் தான் வந்து மன மகிழ்ச்சியை குறிக்கிறது, உள் உணர்வுகளை குறிக்கிறது, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடியது, புத்தர பாக்கியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போயிருக்கிறது. குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு யோகத்தை வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படும். குழந்தைங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதி வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். மகரத்துக்கு வந்து அவர் பயிற்சி ஆனாலுமே வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போய் குருவுடைய பார்வையில் தான் வந்து வருவார். இதுவும் வந்து நல்ல அமைப்பு தான். 10ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் போகும்போது ஒரு நல்ல பலம் அடைவார். அப்போ வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். 9ஆம் இடம் சொல்லக்கூடிய குரு வீட்டில் சூரியன் இருக்கிறதும் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். 10ஆம் இடம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு சூரியன் போய் குரு பார்வையில் வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இப்போ கவர்மெண்ட் சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நன்மையான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா எதிரிக எல்லாமே வந்து மறைவு ஸ்தானங்களில் தான் வந்து இருக்கிறாங்க. மேசராசிக்காரங்களுக்கு வந்து எதிரி கிரகங்கள்னு சொல்லக்கூடியவங்க எல்லாமே வந்து மறைவு ஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் வந்து சிறப்பு. அப்புறம் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து 8ஆம் இடத்துல தான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானும் வந்து சுக்கிரன் கூட இணையிறதுனால வந்து பெரிய அளவில் வந்து கெடுதல் வந்து செய்யறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து இல்லை. அப்படிங்கும்போது மேசராசிக்காரங்களுக்கு வந்து கெடுதல் செய்யக்கூடியவங்க எல்லாமே வந்து நன்மையான அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல பலனே வந்து அதிகமாக வந்து நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர பலமான நாட்கள் தான் வந்து இந்த 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த 4 நாட்களை வந்து உங்களுக்கு யோகமான நாட்கள் அப்படிங்கும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. சந்திராஷ்டம நாளுன்னு பார்க்கும்போது ஜனவரி 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். அன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து சிறப்பு. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டு வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 1, 10, 19, 28 இந்த 4 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு யோகமான நாட்கள், முக்கியமான விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். அந்த நாளில் வந்து எந்த ஒரு செயலில் ஈடுபட்டீங்கனாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரம் வந்து அன்றைக்கி வந்து வருது. உங்கள் பரணி நட்சத்திரத்துக்கு வந்து சாதகமான நட்சத்திரம் வந்து அந்த நாள் வந்து வருது. அப்படிங்கும்போது அந்த நாளை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஜனவரி 25ஆம் தேதி வந்து சந்திராஷ்டம நாள். அப்படிங்கும்போது அந்த நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ புதிய முயற்சிகளோ எதுவுமே வந்து செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேசராசிக்காரங்க வந்து கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருப்பீங்க. அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 2, 11, 20, 29 இந்த 4 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அந்த 4 நாட்களை வந்து நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு யோகமான நட்சத்திரங்கள் வந்து அன்றைக்கி வருது. அதனால் அந்த 4 நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திட்டிங்கன்னா நீங்கள் எந்த செயல் செஞ்சாலுமே வந்து உங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான பலனையவே வந்து கட்டாயம் கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள்னு பார்க்கும்போது ஜனவரி 26ஆம் தேதி அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை வந்து கொடுக்கும். பழனிக்கு போயிட்டு வர்றது, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாமே வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். கலருன்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்க்கும்போது 9ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து முருகனை போய் வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால படியான யோக பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தில் நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷபராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.